அனைவருக்கும் வணக்கம் தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் ராசியின் அதிபதியான குரு பகவான் உச்சம் பெறுவது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக இருந்தாலும் அவர் தனித்து வளம் பெறுகிறார் குரு பகவான் தனித்து வளம் பெறுவது ஒரு சாதகமற்ற அமைப்பாக பார்க்கப்படுகிறது அதே வேளையில் அவர் அதிசாரமாக அஷ்டமத்திலும் அமர்கிறார் எனவே காத்திருக்கும் அதிர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன நடக்க இருப்பதை யாராலும் தடுக்க முடியாது என்று சொல்லக்கூடிய வகையில் தனுசு ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே எந்தெந்த நிகழ்வுகள் நிகழ்வுகளில் கவனத்துடனும் விழிப்புணர்வு மிக சிறப்பான முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் உருவாக்கிக் கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் கிடைக்கிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது தனசராசிக்காரர்களுக்கு அதிரடியான மாற்றம் இந்த தருணத்தில் உறுதியாக உண்டு சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் பொதுவாகவே நவ கிரகங்களின் தலைவன் வானியல் அரசன் என்று அழைக்கக்கூடிய குரு பகவானை பொறுத்த அவர் தனித்து இருப்பதை காட்டிலும் மிக வலுவாக மற்ற கிரகநிலைகளுடன் இணைந்து சஞ்சரிப்பதுதான் பெரிய அளவில் மனித வாழ்வில் நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது இந்த வேளையில் குரு பகவான் தனித்து உச்சம் பெறுகிறாருங்க தனித்து உச்சம் பெறும் குருவால் காத்திருக்கும் அதிர்ச்சி இது நடந்தே தீரும் யாராலும் தடு முடியாது என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்திருக்கின்றன என்று பார்க்கும்போது போது உறுதியாகவே நவ கிரகங்களிலே தோஷமற்றவர் என்று சொன்னால் அது குரு பகவான் மட்டும்தான் அது மட்டுமல்லாது குரு பகவான் சில நிலைகளை பகை கிரகங்களாக தனது பார்வையில் பார்த்தாலும் அந்த கிரகம் உட்பட எந்த ஒரு கிரகமுமே குரு பகவானை பகை கிரகமாக பார்ப்பதில்லை என்றால் குரு பகவானை நட்பு கிரகமாகவோ சம கிரகமாகவோ மட்டும்தான் அனைத்து கிரக நிலைகளும் பார்க்கின்றன எனவேதான் குரு தனித்து வளம் வருவதை காட்டிலும் மற்ற கிரகநிலைகளுடன் இணைந்து வளம் போது பூவுடன் சேர்ந்த நாரும் மணக்கும் என்று சொல்வது போல் குருவுடன் இணையும் மற்ற கிரகநிலைகளாலும் தோஷம் நீங்கி அபரிவிதமான வளர்ச்சி உறுதியாகவே மனித வாழ்வில் கிடைக்கும் என்பதுதான் யதார்த்தமான உண்மை ஆனால் இந்த வலையில் தனித்து உச்சம் பெறுகிறாருங்க குரு பகவான் இது நிச்சயமாக சற்று சாதகமற்ற அமைப்பாக பார்க்கப்படுகிறது எனவேதான் காத்திருக்கும் அதிர்ச்சி என்று சொல்ல கூடிய வகையில் சில சந்தர்ப்பங்கள் அமைவதற்கான சூழல் உண்டு ஆனால் அதே வேளையில் அவர் பலம் பெறுவதால் அவையை நிறைந்தவையாக மாற்றிக் கொடுக்கக்கூடிய முதன்மையான சந்தர்ப்பத்தை உருவாக்குகிறார் எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை திட்டமிட்டு நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் மிகப்பெரிய அளவிலான அசூர வளர்ச்சி நிறைவாக உங்களை தேடி வரும் பொதுவாக குரு பகவான் நீச்சம் பெற்றிருப்பது சாதகமற்ற அமைப்பு ஆனால் அவர் ஆட்சி பலம் பெறுவது வரவேற்கத்தக்க அமைப்பு அதைவிட உச்ச பலம் பெறுவது மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க அமைப்பாக பார்க்கப்படுகிறது இந்த வேளையில் வக்ரகதியில் திரும்புவதற்கு பதிலாக தனது சொந்த நட்சத்திரத்தில் மிகவும் வலுவாக அதிசாரமாக உச்ச ராசியில் உச்சம் பெறுகிறார் குரு பகவான் உச்சம் பெறுவது மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பு நிறைந்த நன்மையையும் முன்னேற்றத்தையும் உறுதியாகவே மனித வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்கும் என்று சொன்னாலும் கூட அவர் தனித்து வளம் பெறுகிறார் அவ்வப்போது சந்திரன் ஒருவர் மட்டும் தான் இணைகிறார் எனவேதான் கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் நிச்சயமாக தேவை ஆனால் சந்திரன் ஆட்சி பலம் பெற்று குருவுடன் இணையும் போது குரு உச்ச பலம் பெற்றிருக்கிறார் எனவே அவ்வப்போது இணைந்தாலும் கூட அபரிவிதமான வளர்ச்சி குரு சந்திர யோகத்தின் காரணமாக உறுதியாகவே உங்களை தேடி வரும் எனவே காத்திருக்கும் அதிர்ச்சியை கூட காத்திருக்கும் மகிழ்ச்சியாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் அபரிவிதமாகவே உங்களை தேடி வரும் எனவே திட்டமிட்டு நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் மற்ற நிதானமாகவும் செயல்படுத்த முயற்சி செய்தால் தனித்து உச்சம் பெறும் குருவால் ஏற்படும் காத்திருக்கும் அதிர்ச்சி கூட காத்திருக்கும் மகிழ்ச்சியாக உறுதியாகவே மாறக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை அது மட்டுமல்லாது பொதுவாகவே குரு பகவான் மிகவும் அபரிமிதமான நன்மையை எந்தவொரு இடத்தில் சஞ்சரித்தாலும் ஏற்படுத்தி கொடுப்பார் ஆனால் சில இடங்களில் சஞ்சரிக்கும் போது அவரிடம் இருந்து நன்மை கிடைப்பது தடைபடுவதற்கான சூழல் உண்டு உறுதியாக அவர் தோஷமற்றவராக இருப்பதால் அவரிடமிருந்து சிக்கலோ சிரமமோ எதுவுமே ஏற்படாது நிறைந்த நன்மை மற்றும் மட்டும்தான் ஆனால் அவர் சாதகமற்ற அமைப்பில் ஜென்மம் அஷ்டமம் மூன்று பத்து ஆறு பனிரெண்டு ஆகிய ஆறு இடங்களில் வளம் போது சில நேரங்களில் அவ்வளவு சிறப்பான நன்மையை எதிர்பார்க்க முடியாது ஆனால் அதே வேளையில் அவர் விரயத்தில் வலம் வந்தாலும் கூட சுப விரயங்கள் அதிகரிக்கும் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக கைகூடும் இருந்தாலும் அவர் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் காத்திருக்கும் அதிர்ச்சி கூட நன்மை நிறைந்தவையாக மாறுவதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது எனவே சரியாக இந்த தருணத்தை நுட்பமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் இந்த இடத்தை தவிர ரெண்டு நான்கு ஐந்து ஏழு ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் வளர்ச்சியை அள்ளிக்கூட பாருங்க நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான நன்மையும் முன்னேற்ற வாய்ப்புகளும் அடுத்தடுத்து உங்களை தேடி வரும் ஆனால் அதே வேளையில் இந்த தருணத்தில் பக்ரம் பெறுவதற்கு பதிலாக அதிசாரமாக உச்சம் பெற்றிருக்கிறார் அதிசாரமாக அவர் உச்சம் பெற்றிருப்பதால் கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் இந்த வேளையில் சற்று அதிகமாக தேவைப்படுகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது எனவேதான் பத்திருக்கும் அதிர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் பல போட்டிகளும் பொறாமைகளும் அதிகமாக சந்திக்கக்கூடிய சூழலாக பார்க்கப்படுகிறது நிதானத்துடன் செயல்படுவது நல்லது இது மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்வார்கள் குருவின் பார்வை கிடைத்தாலே போதும் பல தோஷங்களும் சிரமங்களும் சிக்கல்களும் விலகி மனித வாழ்வில் மகிழ்ச்சியும் மனநிறைவும் அபரிவிதமாக கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்கும் அப்படி பார்க்கும் போது இந்த வேளையில் குருபகவானின் பார்வை பல்வேறு இடங்களை வலுப்படுத்துவதால் உச்சம் பெற்ற அமைப்பில் வலுப்படுத்துவதால் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது காத்திருக்கும் அதிர்ச்சிகள் அனைத்தும் காத்திருக்கும் மகிழ்ச்சியாக மாறும் இனிமையான தருணமாக ஆற்றிக் கொடுக்கிறார் எனவே குருபகவானின் அமைப்பை சரியாக பயன்படுத்திக் கொள்வது உங்களுடைய கையில்தான் இருக்கிறது சற்று விழிப்புணர்வுடன் செயல்பட்டால் நிறைந்த நன்மையும் மிகப்பெரிய அளவிலான அசூர வளர்ச்சியும் நிறைவாக நிச்சயம் உங்களை தேடி வரும் தனுசு ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியாகவும் சுகாதிபதியாகவும் இருக்கிறாருங்க குரு பகவான் சுகாதிபதியான குரு பகவான் அஷ்டமத்தில் உச்சம் பெறுவது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக தான் நிச்சயமாக பார்க்கப்படுகிறது எனவே உறுதியாகவே அஷ்டம பாதிப்புகள் தடைகள் சிரமங்கள் சிக்கல்கள் இந்த தருணத்தில் விலகும் குருவின் பார்வை குடும்பஸ்தானம் ஆகிய இரண்டாம் இடத்தின் மீது பதிகிறது எனவே குடும்பத்தில் மகிழ்ச்சியும் மனநிறைவும் கிடைக்கும் அமைதியான முறையில் பல காரியங்களை நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் செய்து முடிக்கலாம் கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் நீங்கும் நல்ல வரன் கிடைத்து திருமண பாகியம் பாகியம் போன்றவை மிகவும் சிறப்பாக கைகூடும் சொந்த வீடு வாங்குவதற்கான நல்ல யோகம் குடும்பஸ்தானத்தை பார்க்கும் குருவின் அமைப்பால் நிறைவாக தனுசு ராசிக்காரர்களுக்கு உண்டு உத்தியோகம் சார்ந்த பணிகளில் பல நல்ல வாய்ப்புகள் உண்டு சுகஸ்தானத்தை பார்ப்பதால் முடித்து முடித்து விட்டு நல்ல வேலைக்காக காத்திருக்கும் தனசு ராசிக்காரர்களுக்கு எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வேலை வாய்ப்பு நிறைவாக உங்களை தேடி வருகிறது இந்த தருணத்தில் எதிர்பாராத வெளிநாட்டு வேலைவாய்ப்பும் இரட்டிப்பு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும் அலைச்சல் பனிச்சுமை அதிகரித்தாலும் ஆதாயம் நிறைவாக உங்களை தேடி வருகிறது தொழில்துறையில் இந்த தருணத்தில் புதிதாக விற்பனையையும் மற்றும் உற்பத்தியையும் அதிகரிக்கக்கூடிய வகையில் பல நுட்பமான விஷயங்களை மேற்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் கிடைக்கிறது பிரபலமான நிறுவனத்துடன் ஒப்பந்தம் மேற்கொள்ளக்கூடிய நல்ல சந்தர்ப்பமும் தனுசராசிக்காரர்களுக்கு உண்டு சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் கலைத்துறை சார்ந்த பணிகளில் நீங்கள் ஆச்சரியப்படக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகள் அதிர்ச்சி என்று சொல்லக்கூடிய விஷயங்களில் கூட மிகவும் சிறப்பானதாக அமைகிறது அரசியல் சம்பந்தப்பட்ட பணிகளில் அஷ்டமத்திற்குள் சுக்கரன் சென்றாலும் குரு பகவானும் அதிரடியான மாற்றத்தை அஷ்டமத்தில் உச்சம் பெற்ற அமைப்பில் அதிசாரமாக வளம் எனவே எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு சிறப்பான வாய்ப்புகள் அரசியலில் அதிரடியாக கிடைக்கும் பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் பெண்மணிகளின் நலனை காக்கக்கூடிய குரு அஷ்டமத்தில் இருப்பதால் அடைச்சல் ஆரோக்கிய தொல்லை ஏற்படலாம் எனவே பெண்மணிகள் உடல்நலம் சார்ந்த விஷயங்களில் கூடுதல் கவனத்துடன் இருங்க மற்றபடி உங்களுடைய புதிய முயற்சிகள் வெற்றிகரமாக அமையும் குடும்பத்தில் நிறைவும் மகிழ்ச்சியும் காணக்கூடிய பல விஷயங்களில் பெண்மணிகளுக்கு நிறைவான நிச்சயமாக கிடைக்கிறது மேலும் இந்த தருணத்தை தனுசு ராசிக்காரர்கள் சாதகமாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்வதற்கு நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதம் இருந்து அருகாமையில் உள்ள காலபைரவர் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள் காத்திருக்கும் அதிர்ச்சி கூட காத்திருக்கும் மகிழ்ச்சியாக தனுசு ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் உறுதியாக மாறும் என்பதில் சந்தேகமே இல்லை